குடல் ஆரோக்கியம். கொரியா உணவில் கிம்சி, தயிர் போன்ற புளித்த உணவுகள் பிரதானமாக இடம் பிடிக்கின்றன. இந்த உணவுகளில் புரோபயாட்டிக்குகள் நிறைந்துள்ளன. அவை குடல் நுண்ணுயிர்களில் செயல்பாடுகளை ஊக்குவித்து வயிற்று ஆரோக்கியத்தை பாதுகாக்கின்றன. வீட்டில் தயாரிக்கப்பட்ட தயிர், ஊறுகாய் மற்றும் பாரம்பரிய புளித்த பானங்களை விரும்பி உண்கிறார்கள். இத்தகைய உணவு பதாங்களை உணவில் சேர்த்துக் கொள்வதன் மூலம் குடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கலாம். உடல் செயல்பாடு. கொரியர்கள் நடைபயிற்சி, ஜாக்கிங் மற்றும் ஜிம் உடற்பயிற்சிகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்றனர். உடலை கட்டுக்கோப்பாக வைத்திருக்கவும் மன அழுத்தத்தை குறைக்கவும் காலை நேர நடைபயிற்சி, யோகாசனம் மேற்கொள்ளலாம். வார இறுதி நாட்களில் குறுகிய தூர பயணம் மேற்கொள்ளலாம். கொரியர்களைப் போல இந்த உடல் செயல்பாடுகளை அன்றாட வழக்கத்தில் சேர்த்துக் கொள்வதன் மூலம் பயனடையலாம். சர்ம பராமரிப்பு. கொரியர்கள் சர்ம பராமரிப்புக்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். சருமத்தில் படியும் மாசுக்களை நீக்குவது, இரண்டு முறை சர்மத்தை சுத்தம் செய்வது, ஈரப்பதத்தை தக்க வைப்பது, சூரிய ஒளிக்கதிர்களிடம் இருந்து பாதுகாப்பது என சர்ம நலனில் அக்கறை கொள்வார்கள். காற்று மாசுபாடு மற்றும் கடுமையான வானிலையால் ஏற்படும் பிரச்சனைகளில் இருந்து சருமத்தை பாதுகாத்துக் கொள்ள இந்த வழக்கங்களை பின்பற்றலாம். சமச்சீர் உணவு. கொரியா உணவகங்களில் காய்கறிகள், சத்து குறைந்த புரோத உணவுகள் மற்றும் கிம்சி போன்ற புளிக்க வைக்கப்பட்ட உணவுகள் தவறாமல் இடம் பிடிக்கின்றன. அதுபோல் இந்தியர்கள் தங்கள் உணவில் அதிக காய்கறிகள் மற்றும் புளித்த உணவுகளை சேர்ப்பது குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் ஒட்டுமொத்த நல்வாழ்விற்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை வழங்கவும் துணை புரியும். பெரியவர்களுக்கு மரியாதை. கொரியர்கள் குடும்பத்தில் மூத்த உறுப்பினர்களுக்கு உரிய மதிப்பையும் மரியாதையும் வழங்குகிறார்கள். தியானம் மற்றும் நினைவாற்றல் போன்ற பயிற்சிகள் மூலம் மனநலனுக்கும் முன்னுரிமை அளிக்கிறார்கள். பிறர் செய்த உதவிகளுக்கு நன்றி உணர்வை கடைபிடிப்பதிலும் குடும்ப மரபுகளை மதிப்பதிலும் தனித்துவமாக விளங்குகிறார்கள். இதனை பின்பற்றுவதன் மூலம் மன ஆரோக்கியத்தையும் மேம்படுத்திக் கொள்ளலாம். பாரம்பரிய மூலிகை தேநீர். கொரியர்கள் ஜின்செங் டீ, கிரீன் டீ உட்பட்ட பல்வேறு மூலிகை தேநீர்களை உட்கொள்கின்றனர். செரிமானம் மற்றும் மனநிலையை மேம்படுத்தும் தன்மைகளுக்காக மூலிகை தேநீரை ருசிக்கலாம். உணவு சாப்பிடும் முறை. கொரியர்கள் நிதானமாக சாப்பிடும் வழக்கத்தை பின்பற்றுகிறார்கள். சாப்பிடும் சமயத்தில் வேறு எதிலும் கவனம் பதிக்க மாட்டார்கள். ஒவ்வொரு முறை உணவை உட்கொள்ளும் போதும் நன்கு மென்று அதன் ருசியை ஆழ்ந்து ரசிக்கிறார்கள். இந்தியர்களை பொறுத்தவரை அவசரமாக உண்ணும் வழக்கத்தை தான் கடைபிடிக்கிறார்கள். அதிலும் காலை நேரத்தில் அலுவலகத்திற்கு செல்லும் அவசரத்தில் வேகமாக சாப்பிடுகிறார்கள். அதற்கு இடம் கொடுக்காமல் சாப்பிடும் வேகத்தை குறைத்தும் அதிகமாக சாப்பிடுவதை தவிர்த்தும் உணவை ருசிக்கலாம். இந்த பழக்கம் செரிமானம் சீராக நடைபெறவும் உடல் எடையை சீராக பராமரிக்கவும் வித்திடும். குடும்ப நேரம். குடும்பம் மற்றும் நண்பர்களுடன் உணவை பகிர்ந்து சாப்பிடுவது கொரியர்களின் பாரம்பரிய பழக்கங்களில் ஒன்றாகும். வெளியிடங்களில் சாப்பிட்ட அதிக விரும்ப மாட்டார்கள். வீட்டில் தயாராகும் உணவுகளுக்கு முன்னுரிமை அளிப்பார்கள்.
குடும்பத்தினருடன் ஒன்றாக அமர்ந்து சாப்பிடவும் விரும்புவார்கள். அதன் மூலம் குடும்ப ஒற்றுமை உணர்வை மேம்படுத்துகிறார்கள். இந்த வழக்கத்தை பின்பற்றி குடும்ப பிணைப்புகளை வலுப்படுத்தலாம். காலை உணவின் முக்கியத்துவம். கொரியர்கள் ஒருபோதும் காலை உணவை தவிர்க்க மாட்டார்கள். பெரும்பாலும் சத்தான சமச்சீரான காலை உணவை உட்கொள்கிறார்கள். அதில் முழு தானியங்கள், பழங்கள், புரோதங்கள் உட்பட்ட ஆரோக்கியமான ஊட்டச்சத்துகள் இடம்பெறுவதை உறுதி செய்து கொள்கிறார்கள். காலை உணவை தவறாமல் சாப்பிடுவதன் மூலம் உடல் ஆற்றலையும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் மேம்படுத்திக் கொள்ளலாம்.